பட்டினத்தார் திருத்தில்லை. காம்பிணங்கும் பனை தோளார்க்கும் பொன்னுக்கும் காசினிக்கு தாம்பிணங்கும் பல வாசையும் விட்டு தனித்து செத்து போம்பிணம் தன்னை தீரளாகக் கூடி பூரண்டினி மேற் சாம்பிணங்கத்துதையோவென் செய்வேந்தில்லை சங்கரன்னே. காம்பிணங்கும் பனை தோளார்க்கும் பொன்னுக்கும் காசினிக்கும் தாம்பிணங்கும் பல வாசையும் விட்டு தனித்து செத்து போம்பிணம் தன்னை தீரளாகக் கூடி பூரண்டினிமே சாம்பிணங்கத்துதையோ என் செய்வேந்தில்லை சங்கரனே. சோரிடும் நாடு தூணி தருங்குப்பை தொண்டன்பர்கை சோரிடும் நாடு தூணி தருங்குப்பை தொண்டன்பரைக் கண்டேறிடுங்கைகள் இறங்கிடும் தீவினை எப்பொழுதும் நீரிடும் மேனியர் சிற்றம்பலவ நிறுத்தங்கண்டால் ஊரிடுங்கண்கள் உருகிடும் நெஞ்சம் என்னுள்ளமுமே. அழலுக்குள் வெண்ணெய் எனவே உருகிப் பொன் அம்பலத்தார் நிழலுக்குள் நின்றுதவமுழற்றாமல் நிட்டூரம் மின்னார் குழலுக்கு இசைந்த வகை மாலை கொண்டு குற்றேவல் செய்து விழலுக்கு முத்துலை இட்டிரைத்தேனின் விதிவசமே. ஓடாமற்பாளுக்குழையாமல் ஓரமுரைப்பவர்பால் கூடாமல் நல்லவர் கூட்டம் விடாமல் வெங்கோபம் நெஞ்சில் நாடாமல் நன்மை வழுவாமல் இன்றைக்கு நாளைக்கென்று தேடாமல் செல்வம் தருவாய் சிதம்பர தேசிகனே. ஓடாமற்பாளுக்குழையாமல் ஓரமுரைப்பவர்பால் கூடாமல் நல்லவர் கூட்டம் விடாமல் வெங்கோபம் நெஞ்சில் நாடாமல் நன்மை வழுவாமல் இன்றைக்கு நாளைக்கென்று தேடாமற் செல்வந்த ரூபாய் சிதம்பர தேசிகனே. பாராமல் என்பவர்க்கில்லை என்னாமற் பழுது சொல்லி வாராமற் பாவங்கள் வந்தணுகாமல் மனமயந்து பேராமற் சேவை புரியாமல் அன்பு பெறாதவரை சேராமற் செல்வந்த ரூபாய் சிதம்பர தேசிகனே. கொல்லாமற் கொன்றதை தின்னாமற் குத்திரங்கோள்கள் கொல்லாமற் கொன்றதை தின்னாமற் குத்திரங்கோள்கள் தன்னையே கல்லாமற் கைதவர் ஓடிணங்கா கனவினும் பொய் சொல்லாமற் சொற்களை கேளாமற்றோகையர் மாயையிலே செல்லாமற் செல்வந்த ரூபாய் சிதம்பர தேசிகனே. முடிசார்ந்த மன்னரும் மற்றுமுள்ளோரும் முடிவிலொரு பிடிசாம்பராய் வந்து மண்ணாவதுங்கண்டு பின்னும் இந்த படிசார்ந்த வாழ்வை நினைப்பதல்லார் பொன்னின் அம்பலவர் அடிசார்ந்து நாம் உய்ய வேண்டுமென்றே அறிவார் இல்லையே. முடிசார்ந்த மன்னரும் மற்றும் உள்ளோரும் முடிவிலொரு பிடிசாம்பராய் வந்து மண்ணாவதும் கண்டு பின்னும் இந்த படிசார்ந்த வாழ்வை நினைப்பதல்லார் பொன்னின் அம்பலவர் அடிசார்ந்து நாம் உய்ய வேண்டுமென்றே அறிவார் இல்லையே. காலையுபாதி மலஞ்சலமாமன்றி கட்டுச்சியேல் சால உபாதி பசிதாகமாகும் முன் சஞ்சிதமாம் மாலையுபாதி துயில் கவமாவிவை மாற்றிவிட்டே ஆலமுகந்தருள் அம்பலவா என்னை ஆண்டருளே. ஆயம்புகழ்த்தில்லை அம்பலவாணர் அருகிச் சென்றார் பாயுமிடவங்கடிக்கும் மரபம் பின்பற்றிச் சென்றார் பேயுங்கணமும் பெருந்தலை பூதமும் பின்தொடரும் போயன் செய்வாய் மனமே பிணக்காடவர் போமிடமே. ஆயும்புகழ்த்தில்லை அம்பலவாணர் அருகிற் சென்றார் பாயுமிடவங்கடிக்கும் மரபம் பின்பற்றிச் சென்றார் பேயுங்கணமும் பெருந்தலை பூதமும் பின்தொடரும் போயன் செய்வாய் மனமே பிணக்காடவர் போமிடமே. ஓடும் எடுத்தளதாடையுஞ்சுற்றியுலாவி மெல்ல வீடுகடோறும் பலி வாங்கிய விதி அற்றவர் போல் ஆடும் அருட்கொண்டிங்கு அம்பலத்தே நிற்கும் ஆண்டி தன்னை தேடுங்கணக்கென்ன காஞ்சிவகாமசவுந்தரியே. ஊட்டுவிப்பானும் உறங்குவிப்பானும் இங்கொன்றோடொன்றை மூட்டுவிப்பானும் உயங்குவிப்பானும் முயன்ற வினை காட்டுவிப்பானும் இருவினை பாசக்க எற்றின் வழி ஆட்டுவிப்பானும் ஒருவனுண்டேதில்லை அம்பலத்தே. அடியார்க்கெளியவர் அம்பலவாணர் அடி பணிந்தால் மடியாமற் செல்பவர் அம்பெறலாம் வையம் ஏழளந்த நெடியோனும் வேதனும் காணாத நித்தனே மலனருள் குடிகாணும் நாங்கள் அவர் காணும் எங்கள் குல தெய்வமே. தெய்வ சிதம்பர தேவாவும் சித்தந்திரும்பி விட்டார் பொய் வைத்த சொப்பன மாமன்னர் வாழ்வும் புவியும் எங்கே மெய் வைத்த செல்வம் எங்கே மண்ட லீகர்தம் மேடை எங்கே கை வைத்த நாடக சாலை எங்கே இது கண்மயக்கே. மெய் வைத்த செல்வம் எங்கே மண்டலீகர்தம் மேடை எங்கே கை வைத்த நாடக சாலை எங்கே இது கண்மயக்கே. உடுப்பானும் பாலன்னம் உண்பானும் உய்வித்தோருவர் தம்மை கெடுப்பானும் ஏதென்று கேள்வி செய்வானுங்கதியடங்க கொடுப்பானும் தேகி என்றேற்பானும் ஏற்கக் கோடாம நின்று தடுப்பானும் நீ அல்லையோதில்லை ஆனந்த தாண்டவனே.